சமீப காலமாக வந்து தமிழகத்தில் கடந்த ஆண்டு மே மாதம் மரக்காணத்தில் விஷசாராயம் அருந்தி இருபதுக்கும் மேற்பட்டவர்கள் மரணம் அடைந்தாங்க. அந்த மரணத்திற்கு பாண்டிச்சேரியை சேர்ந்த புதுச்சேரியை சேர்ந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை சேர்ந்தவர் சேர்ந்தவர்களும் மரக்காணத்தில் அமைச்சருக்கு மிக நெருக்கமாக இருக்கக்கூடிய நபர்களும் அதில் வந்து சம்பந்தப்பட்டு இருப்பதாக தெளிவாக தெரிஞ்சது. இந்த பிரச்சனையை வந்து நாங்கள் விட மாட்டோம், போக மாட்டோம்னு சொல்லிட்டு மாண்புமிகு தமிழகத்துடைய முதலமைச்சர் வந்து சட்டமன்றத்திலே பதில் உரை அளித்தார். ஆனாலும் அதன் பேரில் வந்து எந்த விதமான உரிய நடவடிக்கை எடுக்காமல் கண் துடைப்பு நாடகமாக செயல்பட்டதனுடைய விளைவாக இன்றைக்கு கள்ளக்குறிச்சியில் விஷசாராயம் அருந்தி எழுபதுக்கும் மேற்பட்டவர்கள் மரணம் அடைஞ்சாங்க. இப்போ அது விசாரணை, அதாவது வந்து மரணமடைந்த மறுநாளே தமிழகத்தை ஆளக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசு புதுச்சேரியிலிருந்து தான் இந்த சாராயம் கொண்டு வரப்பட்டது, இந்த விஷ சாராயம் கொண்டு வரப்பட்டதுன்னு தமிழகத்துடைய முதலமைச்சர் மாண்புமிகு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் சட்டமன்றத்திலே இந்த பிரச்சனையை சொன்னார். ஆனால் அதில் வந்து விசாரிக்கும் போது இன்றைக்கு ஒரு இருபத்தஞ்சுக்கும் மேற்பட்டவர்களை கைது செஞ்சுக்கிறாங்க. அதில் ஒரே ஒரு தம்பி புதுச்சேரியை சேர்ந்தவர். ஆனாலும் அவங்களுடைய அவங்களுடைய பாட்டி வீடு மட்டும்தான் புதுச்சேரியில் இருக்குது. அவங்களுடைய அவருடைய சொந்த ஊர் வந்து விழுப்புரம். இதை ஒன்றை மட்டும் சொல்லி இந்த விஷசாராயமே புதுச்சேரியிலேருந்து தான் வந்ததுன்னு சொல்லிட்டு ஒரு குற்றச்சாட்டை சொன்னாங்க. இப்போ இங்கே இருக்கிற அமைச்சர்களை பற்றி, இங்கே இருக்கிற சிலரை பற்றிலாம் வந்து எதிர்கட்சிகள் குற்றம் சுமத்தும் போது வாய் மூடி மௌனம் காக்கின்ற இந்த அரசு இது போன்ற அண்டை மாநிலத்தில் இருக்கக்கூடிய இது அண்டை மாநிலத்தின் மூலமாக நம்முடைய மாநிலத்தின் மீது குற்றம் சுமத்துறாங்க, பொய் குற்றம். இதுக்கு கூட வந்து பதிலளிக்காமல் இருப்பது என்பது இது ஒட்டுமொத்த புதுச்சேரி மாநில மக்களையும் அவமதிக்கக்கூடிய ஒரு செயலாகும். ஒன்று, மாண்புமிகு முதலமைச்சர் வந்து இது வந்து எங்களுடைய எங்களுடைய ச இங்கேருந்து போகலை, எங்களுக்கு அதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லியிருக்கணும். ஏன்னா அங்கே தமிழ்நாடுடைய முதலமைச்சர் தான் குற்றம் சுமத்தினார். அப்படி இல்லைன்னா குறைந்தபட்சம் கலால் துறையினுடைய டெப்டி கலெக்டர் எக்ஸைஸ் டிபார்ட்மெண்ட்டில் அவருனாச்சும் இது சம்பந்தமாக விளக்கம் கொடுத்துருக்கணும். ஆனால் அவங்க அதையும் செய்யலை.